தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, உயர வளர்ச்சி தடைபட்ட கட்டிக்கொடு, கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, உயர வளர்ச்சி தடைபட்ட என்று சொல்லி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும். மாற்று திறனாளிகளுக்கு சிறப்பு வீடுகளை கட்டிக்கொடு, கட்டிக்கொடு, வழங்கிடு. என்ன செய்யணும் சார்? எல்லாத்துக்கும் வரிசையா நிக்க வைக்கணுமா? இப்படி நிக்க வைக்கட்டுமா? அப்பளே அப்படித்தான் நின்றுருந்தாங்க. அப்படி நிக்க வைக்கட்டுங்களா சார்? எல்லாத்துக்கும் வாங்கிட்டீங்களா? அரே கொடுத்தியா? எல்லாத்துக்கும் சார், எல்லாத்துக்கும் கொடுத்தியா? வச்சு நோட்ஸ் கொடுத்தியா? வச்சு அவங்க சார் வேண்டாவா? இவர் வேண்டாவா? அவர் வேண்டாவா? முன்னாடி பின்னாடி இருக்கு. உயர வளர்ச்சி தடைபட்ட மாற்று திறனாளிகளை கேலி கிண்டல் செய்வதை தடுத்திடு, தடுத்திடு. வளர்ச்சி தடைபட்ட மாற்று திறனாளிகளை கடும் ஊன முற்றோராக அறிவித்து அறிவித்து ஆந்திராவை போலே மெதுவா மெதுவா மெதுவா. உயர வளர்ச்சி தடைபட்ட மாற்று திறனாளிகளுக்கு சிறப்பு வீடுகளை கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. கல்வி.
எனது பெயர் பகத்சிங். தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 25ஆம் தேதி உயர் வளர்ச்சி தடைபட்டோர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டும் உயர் வளர்ச்சி தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள் தங்களது தினத்தை ஒரு நாள் முன்னதாகவே 24ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உயர வளர்ச்சி தடைபட்ட மாற்றுத்திறனாளிகளை பெரும்பாலான மக்கள் வந்து கேலி கிண்டலுக்கு ஆளாக்குறார்கள். என்னதான் எந்த வகையான மாற்றுத்திறனாளி சாலையில் நடந்து போனாலும் அவர்களை திரும்பி பார்ப்பதில்லை. ஆனால் உயர வளர்ச்சி தடைபட்டவர் நடந்து செல்லுகிற போது அவர்களை திரும்பி பார்க்கக்கூடிய அந்த ஏளன பார்வை என்பது எங்களை சுடுகிறது. எனவே கேலி கிண்டல் செய்வதிலிருந்தும் சினிமாக்களில் மற்ற பிற ஊடகங்களில் எங்களை ஜோக்கர்களாக பயன்படுத்தி எங்களுடைய மனதை புண்படுத்துகின்ற காட்சிகள் பல நேரங்களில் இடம்பெறுவதை கண்டித்தும் எங்களையும் சக மனிதர்களாக பாவிக்க வலியுறுத்தியும், அதே போல உயர வளர்ச்சி தடைபட்டோருக்கு சிறப்பு வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் சாதாரண வீடுகளில் அவர்கள் குடியிருக்க முடியாது. அவர்களுக்கு அவர்களுடைய செல்போனுக்கு சார்ஜ் போடுறதா இருந்தாலும் சரி, சமையல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இது மாதிரி எந்த விஷயங்களையும் அவங்க செய்ய முடியாது. அதனால சிறப்பு வீடுகள் அவர்களுக்கு கட்டி கொடுக்க வேண்டும். அதே போல பேருந்து பயணமும் சரி, ரயில் பயணமும் சரி, அவர்களுக்கு மிகப்பெரிய இன்னல்களை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக பேருந்து பயணம் என்பது படிக்கட்டுகள் உயரமாக இருப்பதனால் அந்த படிக்கட்டுகள் ஏற முடியாத சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. அதனால் உயர வளர்ச்சி தடைபட்டோருக்காக அனைத்து பேருந்துகளும் தாழ்தள பேருந்துகளாக இருக்கணும். இதை விட மிக முக்கியமான கோரிக்கை, உயர வளர்ச்சி தடைபட்ட மாற்றுத்திறனாளிகளை கடும் ஊனமுற்றோராக தமிழக அரசு அறிவிக்காமல் சாதாரண ஊனமுற்றோர்களாக அறிவித்திருப்பது மிகவும் வேதனையிலும் வேதனை. கடும் ஊனமுற்றோராக அறிவித்திருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும். ஆனால் இப்பொழுது 1500 ரூபாய் மட்டுமே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இவர்களை கடும் ஊனமுற்றோர் பட்டியல் சேர்த்து ஆந்திராவை போல 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கையாக வைத்து இன்னைக்கு இந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.